மனிதகுலம் படைப்பின் பாதுகாவலர்களை தவிர அதனை அழித்தொழிக்கும் அதன் எதிராளர்கள் அல்ல என்றும், கடவுளின் படைப்பின் நிர்வாகிகளாக அவர் நம்மிடம் ஒப்படைத்த இவ்வுயரிய கொடையை பாதுகாக்க விசுவாசத்துடனும் இறைவாக்குடனும் விரைவாக செயல்பட நாம் அழைக்கப்பட்டுள்ளோம் எனவும் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரேசிலில் நடைபெறும் COP30 எனப்படும் காலநிலை குறித்த மாநாட்டில் பங்கேற்கும் உலகளாவிய தெற்கு ஆயர்கள் மற்றும் கர்தினால்களுக்கு கார்த்திகை மாதம் 17ஆம் திகதி கடந்த திங்கட்கிழமை அனுப்பியுள்ள காணொலி செய்தியொன்றிலேயே மேற்கண்டவாறு எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள், கடவுளின் படைப்பை பாதுகாப்பதில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ள போதிலும் அது போதாதெனவும் உறுதியான நடவடிக்கைகள் தேவை எனவும் வலியுறுத்தியுள்ளார். வெள்ளம், வறட்சி, புயல்கள் மற்றும் தொடர்ச்சியான வெப்பநிலை காரணமாக படைப்பு நம்மை நோக்கி கூக்குரலிடுகிறது என்று சுட்டிக்காட்டியுள்ள திருத்தந்தை, காலநிலை மாற்றம் ஏற்கனவே வலுக்குறைந்த மக்களை மேலும் மேலும் பாதித்து வருகிறது என்பதையும் வலியுறுத்தியுள்ளார்.